போன மாதம் ENGLAND இல் நடந்த சாம்பியன்ஸ் டிராபி ஃபைனலில் பாகிஸ்தானிடம் தோற்று கோப்பையை இழந்தது விராட் கோலி தலைமையிலான மென் இன் ப்ளூ. இன்று அதே ENGLAND மண்ணில் ENGLAND இடம் உலக கோப்பையை இழந்துள்ளது விமன் இன் ப்ளூ. 8 அணிகள் பங்கேற்ற இந்த தொடரில் லீக் சுற்றில் 5 வெற்றிகள் பெற்று அரையிறுதிக்கு முன்னேறியது இந்திய அணி. கோப்பையை வெல்லும் என்று பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட AUSTRALIA அணியை அரையிறுதியில் வீழ்த்தி கெத்தாக ஃபைனலுக்குள் நுழைந்தது MITHALI RAJ தலைமையிலான நம் அணி. இறுதிப் போட்டியில் ENGLAND அணியை அதன் சொந்த மண்ணில் எதிர்கொண்டது. டாஸ் வென்ற ENGLAND கேப்டன் ஹீதர் நைட் பேட்டிங்கை தேர்வு செய்தார். அதிகம் பவுன்ஸ் ஆகாத பிச்சில் ரன் அடிப்பது சற்று சிரமமாகவே இருந்தது. ENGLAND வீராங்கனைகள் பொறுமையாக ஆடிய போதும் சீரான இடைவெளியில் இந்திய அணி விக்கெட்டுகளை வீழ்த்தியது. தீப்தி சர்மா, பூனம் யாதவ், ராஜேஸ்வரி அடங்கிய சுழல் கூட்டணி ENGLAND வீராங்கனைகள் ரன் குவிக்காமல் பார்த்து கொண்டது. இந்த நிலையில் சாரா டெய்லர், நட்டாலி ஷிவர் கூட்டணி அணியின் ஸ்கோரை மெல்ல உயர்த்தியது. அந்த பார்ட்னர்ஷிப்பை இந்திய அணியின் தலைசிறந்த பவுலரான கோஸ்வாமி பிரித்தார். அவர்கள் இருவரையுமே வீழ்த்திய கோஸ்வாமி 10 ஓவர்கள் பந்து வீசி வெறும் 23 ரன்களை மட்டுமே கொடுத்து 3 விக்கெட்டுகளை சாய்த்தார். அதில் 3 மெய்டன்களும் அடங்கும். இறுதியில் ENGLAND அணி 50 ஓவர்களில் 7 விக்கெட் இழப்பிற்கு 228 ரன்கள் எடுத்தது. கோப்பையை வெல்ல 229 என்ற இலக்கோடு களமிறங்கிய இந்திய அணிக்கு ஆரம்பமே அதிர்ச்சியாய் அமைந்தது. இந்த போட்டியிலாவது நிலைத்து நிற்பார் என்று எதிர்பார்த்த ஸ்மிருதி மந்தனா டக் அவுட் ஆகி வெளியேறினார். அடுத்து களமிறங்கிய இந்திய அணியின் மாபெரும் நம்பிக்கையான கேப்டன் மித்தாலி மெத்தனமாக ஓடி 17 ரன்களுக்குள் அவுட் ஆனார். இதனால் இந்திய அணியின் மீதான பிரஷர் அதிகமானது. அதன் பின்பு ஹர்மன்பிரீத்தும் பூனம் ராவத்தும் இணைந்து அற்புதமான பார்ட்னர்ஷிப்பை ஏற்படுத்தினர். இருவரும் அரை சதம் எடுத்து முறையே 86 மற்றும் 51 ரன்கள் எடுத்து வெளியேறினார்கள். அதன் பின்னர் விக்கெட்டுகள் சீட்டுக்கட்டுகள் போல சரிய ஆட்டத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. இறுதியில் டெய்ல் எண்டர்களை எளிதில் சாய்த்தார் ENGLAND வீராங்கனை ஷ்ரப்சோல். இவர் 6 விக்கெட்டுகளை கைப்பற்றி ENGLAND இன் வெற்றிக்கு வித்திட்டார். இந்திய அணி 219 ரன்களுக்கு ஆட்டமிழக்க ENGLAND அணி 4வது உலகக்கோப்பையை ருசித்தது. எல்லோரும் எப்போதும் கோலி தோனி என்றே பேசிக் கொண்டிருக்க ஃபைனல் வரை முன்னேறியுள்ளது நமது மகளிர் அணி. மித்தாலி, கோஸ்வாமி இருவருக்கும் இது கடைசி உலகக்கோப்பை. ஆனால் நாம் கொண்டாட இவர்கள் மட்டுமில்லை. 2 இன்னிங்ஸ்களால் பேசப்பட்ட மந்தனா, ஹர்மன்பிரீத் ஆகியோரையும் தாண்டி பூனம் யாதவ், இளம் நம்பிக்கை தீப்தி சர்மா, வேதா கிருஷ்ணமூர்த்தி என நம்பிக்கை நாயகிகள் அதிகம் இருக்கிறார்கள் நம் அணியில். தோற்றாலும் இவர்கள் சாம்பியன்கள் தான். வெல்டன் கேர்ள்ஸ், தேசம் உங்களால் பெருமை கொள்கிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.